ஒன்றுமே கிடையாது. எத்தனை வாரிசு நடிகர் வந்துட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வாரிசு நடிகர்னால யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கிடையாது. ஒரே படத்தில் டெவலப் ஆயிடுவாங்களா? ஏன்னா அண்ணாமலை படமா என்ன ஒரே படத்தில் டெவலப் ஆகிறதுக்கு? ராஜ்கிரண் இருந்த காலத்தில் டிவி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால சினிமா மட்டும்தான் மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் டக்குன்னு ஓதா சொல்லுவாங்கல்ல, ஒரே நாளில் ஒபேமா ரேஞ்சுக்கு போயிட்டான் அப்படின்னு ஒன்று சொல்லி அந்த மாதிரி போயிட்டாங்க. இப்போ குக் வித் கோமாளின்னு ஒரு இது போயிட்டுருக்கு. அதில் இருக்கிற நடிகர்கள் சினிமாக்காரங்க கேட்டு பாருங்க, எங்களுக்கு யாருன்னே தெரியாது. இப்போ என்னை கேட்டீங்கன்னு தெரியாது. ஆனால் மக்கள் மத்தியில் பிரபலமானவங்க இருக்காங்க. அதில் இதெல்லாம் எழுதுனா தானே பத்திரிக்கை படிப்பீங்க நீங்கள். இல்லாட்டி இப்போ படிக்க மாட்டீங்கல்ல. பரபரப்பாக எதுவும் எழுதணும்ல. சிவகார்த்திகேயன் மனத்தில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. யாஷ் நடிச்சார் கர்நாடகாவிலிருந்து வந்து கேஜிஎஃப், நம்ம மக்கள் கொண்டாடலையா அந்த படத்தை? இப்போ மஞ்சுமல் பேச அந்த பசங்க யாருன்னே தெரியாது, இங்கே கொண்டாடலையா? இன்னைக்கு இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே வாங்குற டிஸ்ட்ரிபியூட்டரே காணுமே. இருந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் தான் காலி ஆகிட்டாங்களே.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க சார்? சார் முதல் கேள்வி உங்ககிட்ட தான் கேட்கணும். இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இந்த நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா சார் உண்மையிலேயே?
நெப்போசிசம்னா எனக்கு புரியல, நான் அந்தளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இல்லை சார், இந்த வாரிசு அரசியல் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி வாரிசு நடிகர்களால் வந்து நிறைய நடிகர்களால் முன்னேற முடியல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றாங்க. உண்மையிலேயே வந்து இந்த வாரிசு நடிகர்களால் வந்து வளர்ந்தும் ஒரு நடிகர்களுக்கு ஆபத்து இருக்கா தமிழ் சினிமா பொறுத்தவரைக்கும்?
ஒன்றுமே கிடையாது. எத்தனை வாரிசு நடிகர் வந்துட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வாரிசு நடிகர்னால யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கிடையாது.
சார் இப்போது நம்ம வந்து காலங்காலமாக தமிழ் சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு 10-15 வருட அந்த கேப் பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு உண்டான நடிகர்கள்லாம் வந்துட்டு இருப்பாங்க. இப்போது எம்ஜிஆர் சிவாஜி காலத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கமல்ன்ற ஒரு பிம்பம் வந்துச்சு. அதை தொடர்ந்து அவங்க வந்து ஒரு 20 வருட காலத்திலேயே பார்த்தீங்கன்னா அஜித், விஜய், தனுஷ், சிம்பு, சூர்யா, விக்ரம்ன்ற ஒரு பெரிய பிம்பங்களே உருவாச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதின்ற ஒரு பிம்பங்கள் வந்தது. என்ன ஒரு கேள்வி நான் கேட்க முன்பறேன்னா, இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்கள் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் அடுத்த தலைமுறைக்குண்டான நடிகர்களே வந்து லிஸ்ட்லேயே இல்லையே சார். யாருமே சொல்லிக்கிற அளவுக்கு வந்து யாருமே வரலையே அதுக்கு அடுத்த ஸ்டேஜில்.
யார் வந்து 5 வருஷம் ஆச்சு?
இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட 14-15 வருடங்கள் ஆயிடுச்சே சார்.
சரி,
இப்போ அடுத்து அதுக்குண்டான அடுத்த தலைமுறைக்கு உண்டான நடிகர்கள் இப்போ ஒரு 10 வருஷம் திரும்பி பார்த்தோன்னா அடுத்த தலைமுறை நடிகர்கள் வரணும்ல சார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும்.
ஏன் இப்போ வந்திருக்காங்களா இல்லையா? அசோக் செல்வன் இல்லையா? ஹரிஷ் கல்யாண் இல்லையா? இந்த மாதிரி நடிகர்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. நீ கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆவாங்க. ஒரே படத்தில் டெவலப் ஆயிடுவாங்களா? இது என்ன அண்ணாமலை படமா என்ன ஒரே படத்தில் டெவலப் ஆகிறதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. படம் ஆர்டிஸ்ட் வந்துகிட்டே தான் இருப்பாங்க தொடர்ந்து. அதாவது ஒரு முதலமைச்சர் போனால் இன்னொரு முதலமைச்சர் வருவாங்க, ஒரு பெரிய பிரதம மந்திரி போனால் இன்னொரு பிரதம மந்திரி வருவாங்க. அது மாதிரி ஒரு நடிகர் போனால் இன்னும் 4 நடிகர் வரதான் செய்வாங்க. அதெல்லாம் இந்த ஏஜ் குரூப்பில் அவங்க வந்து வந்துட்டு தான் இருப்பாங்க, எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீங்களே அதை சொன்னீங்கல்ல, தியாகராஜ பாவர், சின்னப்பா, PS Chinappa, MGR Sivaji, Rajini Kamal, Ajith Vijay, இப்படி அடுத்த அடுத்த நடிகர்கள் வந்துட்டே தான் இருப்பாங்க காலங்காலமாக.
இல்லை சார், எதுக்காக இந்த கேள்வி நான் முன் வைக்கிறேன்னா, இப்போது சிவகார்த்திகேயன் வந்த புதுசு ஒரு 2-3 வருஷத்துலேயே வந்து தெரிஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற அந்த நடிகர்கள்லாம் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சு அவங்கள ஃபீல்டுக்குள்ளே வந்து. இன்னும் வந்து அவங்கள வெளி உலகத்தில் ஒரு பரிச்சயமான முகமாக தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம் சார்?
அது இன்னொரு 2 பெரிய படம் ஹிட் ஆகணும், ஹிட் ஆனால் தான் தெரியும்.
எந்த நடிகருக்கும் ஒரு பெரிய ஹிட்டு வரணும், ஹிட்டு வந்துன்னா தான் தெரியும்.
இப்போ நான் இது நீங்கள் சொல்கிற பதிலேருந்து ஒரு கேள்வி கேட்க தோணும் சார். இப்போ ராஜ்கிரண் ஒரு நடிகர் வந்து முதல் படத்தில் வந்து அறிமுகமானார், என் ராசாவின் மனசுலேன்ற படத்தில். அவர் அறிமுகமாகும்போது அவர் முதல் படத்திலேயே பட்டி தொட்டியெல்லாம் தெரிஞ்சிச்சு ஒரு நடிகர் இருக்காரு அப்படின்ட்டு. அன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம உங்களுக்கே தெரியும், ஒரு ரேடியோவோ இல்லை நியூஸ் பேப்பரோ பார்த்தா நம்ம தெரிஞ்சுப்போம். மிஞ்சி மிஞ்சி போனால் யாரோ ஒருத்தர் வீட்டில் டிவியே இருக்கும் அப்போல்லாம். அப்படி இருந்த ஒரு காலகட்டத்திலே ஒரு நடிகரை தமிழகம் முழுவதும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி டெக்னாலஜி உலகம் முழுக்க நம்ம கையிலே வச்சிருக்கோம். டெக்னாலஜி அவ்வளோ டெக்னாலஜி இருக்கும்போது இப்போ நம்ம சொல்கிற நடிகர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 20 படங்களுக்கு நடிச்சிட்டாங்க. ஒரு வெளியில் போயிட்டு கேட்டால் இந்த நடிகர் அப்படியே அவர் நடிகர் இருக்காரான்னு கேள்வி கேட்குறாங்க நம்ம கிட்டேயே. ஸோ ஏன் இந்த டெவலப்மெண்ட் வளர்ந்த விதத்தில் ஏன் சார் நடிகர்களுடைய அந்த ஃபேமஸான விஷயங்கள் ஏன் வளர மாட்டேங்குது?
நீங்கள் கேட்டதுலேயே பதிலும் இருக்குது. ராஜ்கிரண் இருந்த காலத்தில் டிவி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால சினிமா மட்டும்தான் மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் டக்குன்னு ஓதா சொல்லுவாங்கள்ல, ஒரே நாளில் ஒபேமா ரேஞ்சுக்கு போயிட்டான் அப்படின்னு ஒன்று சொல்லி அந்த மாதிரி போயிட்டாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை, ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா வெப்சீரிஸ் ஒரு பக்கம் அது போயிட்டுருக்குது, வெப்சீரிஸ் இன்னொரு பக்கம் பார்த்தா டிவி சீரியல் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது, அதில் நடிக்கிற நடிகர்கள் இருக்காங்க. இப்படி நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துச்சு, ஏராளமான நடிகர்கள். இப்போ சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ குக் வித் கோமாளின்னு ஒரு இது போயிட்டுருக்கு. அதில் இருக்கிற நடிகர்கள் சினிமாக்காரங்க கேட்டு பாருங்கள், எங்களுக்கு யாருன்னே தெரியாது. இப்போ என்னை கேட்டிங்கன்னு தெரியாது. ஆனால் மக்கள் மத்தியில் பிரபலமானவங்க இருக்காங்க அதில். ஸோ இப்போ இன்றைக்கி மீடியாஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு ஒருத்தர் பெருசாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் இல்லை.
சார், சமீபத்தில் இந்த நடிகர்கள் எல்லாமே வந்து ஃபேன்ஸை வந்து தனியாக மீட் பண்ணுறாங்க. இப்போது சமீபத்தில் கூட திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் கூட ஒரு ஃபேன் மீட் வச்சார். அதாவது என்னென்னா சம்மந்தமே, அதாவது வந்து ஒரு படத்துக்காகவும் இல்லை இதுவாகவும் இல்லாமல் பர்சனலாக ஒரு மீட் வைக்கும்போது என்ன ஆகும்னா இவருக்கும் அரசியல் ஆசை வந்துடுச்சு. அதாவது 2031 இல்லை 36லேயே வந்து இவரும் வந்து எலெக்ஷனில் சந்திப்பார் அப்படின்ற மாதிரியும் இப்போவே வந்து அஸ்திவாரம் போடுறாரு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அது நடத்துறது ஒரு சாதாரண ஃபேன்ஸ் மீட்டு. எதுக்காக வந்து அவரை வந்து அரசியல் ஆசையே தூண்டுற மாதிரி ஏன் இவர் பதில்கள் வருது சார் சமூக வலைத்தளங்களில்?
பத்திரிக்கை விற்கணுமா இல்லையா? இதெல்லாம் எழுதுனா தானே பத்திரிக்கை படிப்பீங்க நீங்கள். இல்லாட்டி எழுத படிக்க மாட்டீங்கல்ல. பரபரப்பாக ஏதோ எழுதணும்ல. சிவகார்த்திகேயன் மனத்தில் என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சிவகார்த்திகேயன் சொல்கிறாங்களே இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம்னு ஒரு சொல்லி இப்போ வச்சுருக்கீங்க இல்லைங்களா? நம்மளாக கற்பனை பண்ணி எழுதுறதுக்கு பேர் தான் இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம் ஆச்சுங்களா? அவங்க மனசில் என்ன ஆசை இருக்குன்னு நம்மளுக்கே தெரியாது. பட் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி இருக்குமோன்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில் எழுதுறாங்க. அதனால இந்த யூகத்தின் அடிப்படையில் எழுதுறதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இல்லை இல்லை அவர் வருவார் வரமாட்டாருன்னு உட்காந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க முடியாது.
சார், சமீபத்தில் கூட திரு விஜய் அவர்கள் கோட் திரைப்படத்துக்காக கேரளா வந்து ஷூட்ஸ் போயிருக்காரு. அவருடைய காரெல்லாம் கூட அடித்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஒரு காரெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்து வெறித்தனமான ஃபேன்ஸுங்க வந்து ஒரு சில தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா இவர் கூட்டத்தை காட்டி எலெக்ஷனுக்கு பெரிய மாஸ் காட்டணுன்றதுக்காக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த தரப்பு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அவர் உண்மையிலேயே அந்த கேரளாவில் ஒரு பெரிய மாஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, அதாவது ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்? ஒரு திரையரங்கு உரிமையாளர் நீங்கள் இதை எப்படி பார்ப்பீங்க? ஏப்பா ஒரு நடிகர் ஷூட்டிங் போகிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துப்பீங்களா இதை ஈஸியாக?
இப்போ விஜய்க்கு ஏற்கனவே வந்து கேரளாவில் பெரிய அளவில் மாசு இருக்குது. விஜய் படங்களே வந்து கேரளாவில் பெரிய அளவில் ரிலீஸ் ஆகும். ஒரு ஒரு படம் ஒரு மலையாள படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஈக்குவலாக நம்பர் ஆஃப் தியேட்டரில் படம் போடுவாங்க, பெரிய ஓப்பனிங் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு நடிகருக்கு இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 நிமிஷம் பாருங்க, ரஜினிகாந்தனுடைய எல்லா படம் தெலுங்கு டப்பிங் பெருசாக போயிட்டு இருந்தது.
சிரஞ்சீவியுடைய எல்லா படம் தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருந்தது. இது இந்த மாதிரி வந்துருந்துக்கிட்டு ஒரு ஒரு நடிப்பை யாஷ் நடித்தார் கர்நாடகாவிலேருந்து வந்து கேஜிஎஃப் நம்ம மக்கள் கொண்டாடலையா அந்த படத்தை? இப்போ மஞ்சுமல் பேச அந்த பசங்க யாருன்னே தெரியாது, இங்கே கொண்டாடலையா? அது மாதிரி ஒரு நடிகர், ஒரு ஃபேமஸான நடிகர், அதுவும் கேரளாவில் ஏற்கனவே நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்குது. அவர் போகிறாரு, மக்கள் கொண்டாடுறாங்க. அதனால் அவர் சும்மா வந்து கூட்டத்தை கூட்டியெல்லாம் காட்டல ஒன்றும் கிடையாது. அவருக்கு அது சொல்லுவாங்களே தானாச்சும் அந்த கூட்டம் அப்படின்னு ஒன்று சொல்லி, அந்த மாதிரி வந்து ரசிகர்கள் விரும்பி வந்திருக்காங்க, அந்த கூட்டம் வந்திருக்கு, அவ்வளோதான்.
இப்போ நீங்களே சொன்னீங்க மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் வந்து யாருன்னே தெரியாத இந்த அளவுக்கு ஓடுதுன்னு சொல்கிறீங்களே.
ஆமாம்.
இப்போ என்னென்னா நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய மலையாள படங்கள் அந்த காலத்தில் வந்து நீங்களே வந்து விநியோகம் பண்ணி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையான்னு தெரியல, உண்மையா சார் அது? நீங்களே நிறைய மலையாள படம்லாம் கூட இங்கே விநியோகம் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
சினிமாவுக்கு வந்த ஆரம்ப கட்ட காலத்தில் நான் மலையாள படம், இங்கிலீஷ் படம், ஹிந்தி படம் தான் ரிலீஸ் பண்ணேன். தமிழ் படம் நான் பண்ணது கிடையாது. நான் ஆரம்பத்தில் முதல் முதல் பண்ண மலையாள படம் வந்து ஒரு சிபிஐ டைரி குரூப்பு, மம்முட்டி சார் நடித்த படம். அந்த ப்ரொடியூசர் அடுத்த படம் ஆகஸ்ட் 1, அது மம்முட்டி சார் நடித்த படம். அதே அந்த எஸ்என் சாமி தான் கதை வசனம் அந்த படம் ஆச்சுங்களா. அந்த படமெல்லாம் ஒரு மெகா ஹிட் ஆச்சு. 10 டைம்ஸ் கலெக்ட் பண்ணிச்சு. நான் வாங்கின மாதிரி விலைக்கு நான் வாங்கினது சிபிஐ டைரி குரூப் வாங்கினேன், வந்தனம் வாங்கினேன், சித்திரம் வாங்கினேன். இந்த மாதிரி நிறையா படங்கள் நான் மலையாள படங்கள் நான் வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே பெரிய பெரிய ஹிட் ஆகிருக்கு. அது வந்து 80 82 காலகட்டங்கள்.
இப்போ வந்து இந்த திரைப்படத்தை வந்து நம்ம வாங்கி வெளியிட்டுருக்கலாமே, இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்களா சார் இந்த படத்தை?
இல்லை, இப்போ தான் யாரும் வந்து தமிழ் மலையாள படங்களா மற்ற படங்களா இன்றைக்கி இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே வாங்குகிற டிஸ்ட்ரிபியூட்டரே காணுமே. இருந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் தான் காலி ஆகிட்டாங்களே.
வேலவனில் வந்து நாங்கள் 5 ஃப்ளோரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.